ಅಲ್ಲ ಸುಮ್ಮನೆ ರಕ್ತ ಅವಲೈಕ್ ಮೈಕುನ ಜಿಪೆ ನೆನು ಓಡೋ ನೀತೆ ಐತೆ ನಾ ತನ್ನಂತ ಅಧಿಕಾರ ಇತ್ತೆ ಅಂತಲೇ ญาณ ಮೂರ್ತಿ ಸೇವಕನಂತೆ ನನಗೆ ತಿನ್ನಿರಲ್ಲ ಸರಿಯಕಟ್ಟಿದೆ ಗುದಿ ನಿಕ್ಕಿ ಅಂದಾ ನಮ್ಮ ಬಲಿ ಬಲಿನ ಇರುವು ಅಂದೆ ನಮ್ಮ ಬलिये ಅಮ್ಮ ಬलिये ನಮ್ಮ ನಿತ್ ಆತ ಮೋಕ್ಷ ತೀದು ಮಾತಾಳ ನಿಕ್ಕಲೇ ತೋ ಪರಿಗೋತ ಮಲ್ಲ ನೀನ ಕುದರ್ಕೆ ನೀ ತೋಸಕ್ಕೆ ಗುದಿ நம்ம சொதுப்பத பூர உதாரணங்களை என்ன मारेலடா அது சின்னமஸ்து சுமாரன் சத்திரங்க நம்மட பேச்சுகால் போது இல்லை அந்த அஜமனுதே ராஜன ஓட்டு போடு பன்னை இல்ல ஆறு பொதிக்குற நம்ம மேர்ந்த பக்கவத்த தெரியல ஆறு பொதி ஆறு புன நங்கி புரinja நம்ம பலினா ஒட்டுக்கு பத்த நம்ம ஆசை எஞ்சினது பலினா காலசந்தன குத்தாலி குறி பொன்னமாக இருக்கு எல்லாலே ஆசி மாத்த நங்கித்துக்கு நிகால ஐந்து முறை எஞ்சினது நம்ம கார்பார் மாத்த இய இந்த ஜெபத்தை டேட் பண்ணட்டை தான் ஆகுது நம்ம நாம गाது இருக்குண்டா அந்த நாம அழகு மதிமை குதிதே எலிதிதே அந்த பதியான்றத சொல்லாத நம்ம சம்மல வந்து நம்ம இந்த ஐயா الايه நேர் 나जानு பாதே 아이 ఊలు తింట నయ్యి కుత్యదే నే ఇ 아이 మనద మన్నేనే మన్నే ఐ సరితునగతుం కొడైక బలస్తైతలే కొడు ఆ ఐ పొదున పొదునమా

நினைப்போதில <messas> பாத்தியது <messas> அபிமான நம்ம சமாதானித்த தாழ்மடித்த மாத ஆத்த ஜ நமக்கு நம்ம ஜானிய நல்ல பாடியாண்டு நம்ம முதலாம் மதமே அந்த மதனை సురువుకు వన్ని కొన్ను ప్రయాపర్గా అది మద్య మొదలుపడుతుంది అప్ప మగం ఆస కొన్నేం మన జ్ఞానం కై పట్టుకుని ఆసక్తి అవుతుంది మదన సమానం కలిగిన ఇంకొంచెం బాల్య పోడుతుంది కొత్త నాలుగు జన కొన్నులు ఎందుకు నాన్న కైపోతున్న బాలేందుకు ఇంట్లో బాల్య పోడుతుంది ఆసక్తున్నా వన్ని మదే సంతాన అయిపోయిందా అయినా తుమల మానసింది

நமனே ரீப்பு நம்ம சம்சாரத்தை பற்றி கேளுதா கொஞ்சம் அவே ஒரு நீச்சு ஜன சேர்ந்த మానసిక వందే కొద్ది సందర్భ బయట నలభ్యు మానసికత వేదన దాచు మళ్ళీ వేదనే బితుంది ఆయన సరిమాకలో దిండి அட்ட ஐய்க்கே நம பூக்கு மூليه பத்த தால ரெட்டி ஜெனமே பூல் லிக்கே அந்த பூக்கு எஞ்சி நானல பண்தே ஆனா மண்டேアル மத்த ஆலி மூக்கு பத்த வஞ்சி பூப்லகுமா ஐயத்துக்கு பூக்க நாமக்கேட்ட பூயர புறமங்கitta ஆதகரண குடாயத்த லங்கி ஏ மச்சி ஜாவல लेता ஆமாலது மத்த பூக்கன பே அப்போ மண்டல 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 சாப்பிட்டு நான்